இன்சூரன்ஸ் நிறுவனங்கள் போடும்போது ஒரு பேச்சும், இழப்பீடு என்று சொல்லும்போது ஒரு பேச்சும் பேசுவதாக தகவல் வருகின்றது. இந்த போக்கை தொடருமானால் அவர்கள் முகத்திரை கிழிக்கப்பட்டு பொதுமக்கள், வணிகர்கள் மத்தியில் இன்சூரன்ஸ் நிறுவனம் தொழில் செய்ய முடியாத நிலையை தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பு உருவாக்கும் என தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு தலைவர் விக்கிரமராஜா எச்சரிக்கை விடுத்துள்ளார். தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு தலைவர் விக்கிரமராஜா தூத்துக்குடியில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர்,
தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் சார்பாக தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் கடும் மழையால் பாதிக்கப்பட்டு வணிகம் மிக நசுக்கப்பட்டு பல்வேறு பகுதிகளிலே கடைகளே இல்லாத சூழல் உருவாக்கியிருக்கிறது. இதை தமிழ்நாடு வணிகர் பேரமைப்பு நிர்வாகிகள் ஏறக்குறைய ஐந்து நாட்களாக ஆய்வு செய்து பல்வேறு நலத்திட்ட பணிகளையும் தொடர்ந்து நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். மழை வெள்ளம் அடுத்த நாளிலிருந்து பல்வேறு கிராமங்களுக்கு நேரடியாக சென்று அந்தந்த பகுதி மக்களுக்கு தேவையான உணவு, உடைகளை கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் வணிகர்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதற்கு அவர்களுக்கு குறைந்தபட்சம் இரண்டாயிரம் பேருக்கு மேலே கணக்கெடுத்து நிதி உதவி அளிக்கப்பட்டிருக்கிறது. நேற்றும் இன்றும் அந்த பணி தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இது மேலும் தொடரும். இது போன்ற பணிகளுக்கு தமிழகம் தழுவிய வணிகர்கள் உதவி செய்ததற்கு தமிழ்நாடு வணிகர் பேரமைப்பு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது. மேலும் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் சாமானிய வணிகர்களை கணக்கிட்டு கூட்டுறவு வங்கி மூலமாக ஒரு லட்சத்திலிருந்து ஐந்து லட்சம் ரூபாய் உயர்த்தி அறிவிக்கப்பட வேண்டும். இன்று விலைவாசிக்கு ஏற்ப பொருள்களை வாங்கி விற்பனை செய்ய வேண்டும் என்று சொன்னால் அவர் ஐந்து லட்சம் ரூபாய் இருந்தால் மட்டும்தான் பொருள்களை வாங்கி மீண்டும் அவன் வணிகனாக ஏற்படுத்த முடியும். குறைந்த வட்டி விகிதம், குறைந்தபட்சம் நான்கு சதவீதம் வட்டி விகிதத்திலே அந்த கடன் உதவியை கொடுத்து வணிகர்களை பாதுகாக்க வேண்டும் என்பதை தமிழ்நாடு வணிகருடைய பேரமைப்பு வலியுறுத்துகிறது. அதே போன்று பல்வேறு இன்சூரன்ஸ் நிறுவனங்கள் இன்சூரன்ஸ் நிறுவனங்கள் போடுவது ஒரு வார்த்தை சொல்லுவதும் இழப்பீடு என்றவுடன் வேறு வார்த்தைகளை சொல்வதாக தகவல் வந்து கொண்டிருக்கிறது. அதுபோன்ற இன்சூரன்ஸ் கம்பெனிகளை தவறு செய்தால் எந்த இன்சூரன்ஸ் கம்பெனியாக இருந்தாலும் தமிழ்நாடு வணிகருடைய பேரமைப்பு அவருடைய முகத்திரை கிழிக்கப்படும். நாளை பொதுமக்கள் மத்தியிலும் வணிகர் மத்தியிலும் நீங்கள் தொழில் செய்ய முடியாத நிலையை தமிழ்நாடு வணிகர் பேரமைப்பு உருவாக்கும். அதே போன்று சிறு சிறு மிஸ்டேக் நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு தண்ணியில வெள்ளம் மிதந்துகிட்டு இருக்கு, நாடறிந்த உண்மை, இது யாரும் மறுக்க முடியாது. ஆகவே இன்சூரன்ஸ் நிறுவனங்கள் எந்த அளவுக்கு துரித நடவடிக்கை எடுத்து தரப்பட வேண்டுமோ அந்த பணிகளை செய்ய வேண்டும். அதே போன்று கார்பரேட் கம்பெனிகள் உங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தியது நாங்கள் வியாபாரிகள். ஆனால் இன்று பல்வேறு பொருள்கள் சேதனமாக இருக்கிறது. அதை கணக்கிட்டு கட்டாயமாக மறு இழப்பீடு தரப்பட வேண்டும். தண்ணீரை அடிச்சிட்டு போன பொருள்களுக்கெல்லாம் மாற்று பொருள் வழங்கிட வேண்டும். அதே போன்று நனைந்த பொருள்களை மாற்றி தருவ தர வேண்டும். எந்த தயக்கமில்லா நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் அது போன்ற கார்பரேட் கம்பெனிகளை கணக்கெடுத்து தமிழகம் தழுவிய அளவில் அவர்கள் பொருள் எந்த கடையிலும் இல்லாத நிலையை தமிழ்நாடு வணிகருடைய பேரமைப்பு உருவாக்கும். ஆகவே மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களை அதி விரைவில் சந்தித்து நாங்கள் பல்வேறு கோரிக்கைகளை சம்பந்தமாக நேரடியாக வலியுறுத்த இருக்கிறோம். அதே போன்று மத்திய அரசு மரியாதைக்குரிய மாண்புமிகு பிரதமர் அவர்கள், மரியாதைக்குரிய மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்கள் கட்டாயமாக ஜிஎஸ்டி கட்டக்கூடிய அத்தனை வணிகர்களுக்கும் அரசே முன்வந்து இன்சூரன்ஸ் திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்துகிறோம். அவர்களும் பேங்க் மூலமாக கடன் பெற்றவர்களுக்கு ஓராண்டு காலம் அந்த நான்கு மாவட்டத்தில் உள்ளவர்கள் இஎம் கட்டாமல் இருப்ப இஎம்ஐ கட்டுவதற்கு கட்டாயம் நிறுத்தி வைக்கப்பட வேண்டும். பேங்க் அவதார வட்டிகள் எந்த கந்து வட்டிகள் போன்று இருக்கிறது, அதையெல்லாம் ஒரு ஆண்டுக்கு தடை செய்யப்பட வேண்டும் என்பதை மத்திய நிதியமைச்சர் அவர்களை டெல்லியிலே நேரடியாக சந்தித்து வலியுறுத்த இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இப்போ எவ்வளவு பாதிப்பு உங்கள் இந்த நாலு மாவட்ட வியாபாரிகளுக்கு ஏற்படும்?
ஏன்னா பாதிப்புன்னு எடுத்தீங்கன்னா நீ ஒரு ஏர்ல மட்டும் எடுங்க, பல கோடி ரூபாய் சேதாரம். ஒரு ரைஸ் மில்ல மட்டும் பதிமூணு கோடி, சின்னத்திரை அன்கோ ஜவுளிகள்ல மட்டும் எட்டு கோடி ரூபாய் இழப்பு. சாதாரண கடைகள் இருக்கு பாருங்க, சாதாரண கடைகள்லாம் கடையில் உள்ள பொருள் மட்டும் இழப்பு இல்லை. நீங்க பொருளை தான் பார்ப்பாங்க எல்லாருமே. இந்த ரேக் இருக்கு பாருங்க, இதெல்லாம் தண்ணியில நின்று எல்லாம் போயிடுச்சுண்ணே, மொத்தம் வெளியேறி போட்டு தான் புதுசாக தான் உருவாக்கணும். சாதாரண நீங்க நீங்க ஒரு உள்ள ஜவுளி கடையெல்லாம் போய் பார்த்தோம், நீங்க கடையை தாண்டி நீங்க உற்பத்தி பண்றாங்க பாருங்க, அதாவது ரெடிமேடுல நிறைய டெய்லரிங் வச்சு தச்சு கொடுக்குறாங்க, சுத்தமா போச்சு. பட்டு சேனல் அப்படியே கண்ணீர் சிந்திக்கிட்டு இருக்காங்க. அது ஆழ்வார் திருநெல்வேலியில பாத்தீங்கன்னா முன்னூத்தி அறுபத்தி ஏழு கடை மொத்தமும் பல பகுதிகளில கடைகளே இன்னும் இல்லை. அவங்க நிலைமையே மாறி இருக்கு. இப்ப நாங்க முடிந்த அளவு நாங்க உதவி பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்களுடைய உதவியெல்லாம் பெரிய அளவுக்கு செய்ய முடியாது. அது அரசாங்கம் நினைத்தால் மட்டும்தான் உதவிகரம் கொடுத்து தாக்கு பிடிக்கணும். குறிப்பா இன்னொன்னு, தூத்துக்குடி மாவட்டத்தில் இன்னைக்கு பாத்தீங்கன்னா பல குளங்கள் உடைந்து போச்சு. அந்த ஆறுகளுடைய சைடு கட்டமைப்பெல்லாம் குறைஞ்சு போச்சு. இதற்கு பெரிய தவறு என்னன்னா மண் அள்ளுற காரணம் தான். மணல் அள்ளிய காரணத்தினால் அந்த சாலைகள் மிக ஓரங்கள் எல்லாம் பழுதடையப்பட்டு அந்த குளங்கள் எல்லாம் உடைஞ்சு போச்சு. ஒரு ஆண்டுக்கு விவசாயமே இருக்காது. ஆகவே தான் அரசுகிட்ட நாங்கள் முறையிடுறோம். ஒரு ஆண்டுக்கு எங்களுடைய கோரிக்கையாக பல்வேறு சிறப்பு தீர்மானங்கள் எடுத்து வணிகர்களையும் விவசாயிகளையும் பாதுகாக்க வேண்டும்.
ஹலோ,
ஏன்னா ஒரு ஆண்டுக்கு விவசாயம் இல்லை என்று சொன்னால் விவசாயத்தை நம்பிதான் எங்களுடைய வணிகம் இருக்கிறது.
நான் பேசிகிட்டு இருக்கேன், நான் ஃபோன் பேசுகிறேன்.
பல பாதிப்புகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அரசு எந்த முரண்பாடு இல்லாமல் விரைவு பணியை நடத்திட வேண்டும்.
ஆமாம்,
குறிப்பாக இன்னொரு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் இந்த போர்க்கால அடிப்படை எடுத்தாங்க.
பேசிக்கிட்டு இருக்கேன்.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஏரல், இந்த திருச்செந்தூர் இந்த பகுதியெல்லாம் சுத்தம் பண்ணதை பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே அமைச்சர்கள் எல்லாம் முகாமிட்டு இரவு பகலாக அங்கே இருந்து அந்த பணிகளை ஆற்றினார்கள்.
இங்கே மாநில பொருளாதார சபையில் உட்காந்துருக்கேன்.
அதற்கு தமிழ்நாடு வணிகத்துறை பேரமைப்பு சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
நான் முடிச்சு தான் கூப்பிடுறேன்.
தொடர்ந்து வணிகர்களையும் பாதுகாக்க வேண்டும் என்ற கோரிக்கை வலியுறுத்துறோம்.
ஃபோன் இந்த மீட்டிங் முடிஞ்சோடனே கூப்பிட்றேன்.
வாடகைக்கு கடை அமர்த்தி வாடகை கொடுத்த கொடுத்து கொண்டிருக்கின்ற வியாபாரிகள், வீடுக்கு வாடகை கொடுத்து கொண்டிருக்கின்ற வியாபாரிகளுக்கெல்லாம் அந்த கட்டிட உரிமையாளர்கள் நெருக்கடி தராமல் அவர்களும் ஒரு ஒரு ஆறு மாத காலம் வாடகை தள்ளுபடி செய்து தரப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வலியுறுத்துறோம்.
நான் பிரவீன்கிட்ட பிரவீன்கிட்ட ஃபோன் பண்ணி பிரவீன் முடிச்சுட்டு தான் வரணும். பிரவீன்
ஏன்னா அவங்களுக்கு தெரியும், வாடகை இது இத்தனை ஆண்டு காலம் கொடுத்தவர்கள் நாங்கள் இயலாத சூழல் இருக்கிறோம்.
இல்லை, முடிஞ்சோடனே வரணும். மீட்டிங் பேசிகிட்டு ஆமாம்.
ஆகவே தள்ளுபடி செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை வலியுறுத்துறோம்.
ஆ. மாவட்ட இந்த கூட்டுறவு வங்கியில் வந்து இன்னைக்கு காலைல கூட முத்தம்மாள் காலனிக்குள்ளே வந்து கூட்டுறவு வங்கிக்காரன் அந்த போன மாதம் கடனுக்கு வந்து கெடுபிடி கடுமையாக பண்ணுறான்.
ம் அதுதான் இப்போ
நீங்கள் வந்து காலையில் நீங்கள் முத்தம்மா காலனியில் ஒரு ஆறு பேர் கூட்டுறவு வங்கி, கவர்மெண்ட் கூட்டுறவு வங்கியில் உள்ளவங்களே இல்லைன்னா பொருளை நாங்கள் எடுத்துருவோம், வீடை ஜப்தி பண்ணிடுவோம்.
வீடா கடையா வீடு
வீடு வீட்டில் வந்து லோன் வாங்கியிருக்காங்க, நீங்கள் கட்டலைன்னா நாங்கள் ஜப்தி பண்ணி.
கொடுக்குறோன்னு சொன்னா பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனிக்கெல்லாம் பல லட்சம் கோடிகள் வரா கடன் தள்ளுபடி பண்றாங்க. அப்ப சாமானியர்களை பாதுகாப்பதற்கு மத்திய அரசு ஒரு சிறப்பு திட்டம் போட்டு ஒரு ஃபண்ட்ஸை ஒதுக்கி ஒவ்வொரு ஆண்டுக்கு வட்டியில்லா கடன் அப்படிங்கிற முறையை கையாண்டால் மட்டும்தான் இந்த வணிகத்தை தக்க வைக்க முடியும். இந்த வங்கிகள், கூட்டுறவு வங்கிகள் எல்லாம் இப்பொழுது இந்த மாவட்டத்தில், குறிப்பா தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்களில் போய் கெடுபிடி செய்யக்கூடாது. அப்படி கெடுபிடி செய்தால் அது நியாயமாக இருக்காது. அதை எதிர்த்து போராடக்கூடிய நிலை கூட ஏற்படும். கட்டுறோம். இந்தியாவிலே நம்ம ரெண்டாவது மாநிலம் ஜிஎஸ்டியில வருவாய் கூட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கிற மாநிலம் நமது மாநிலம். இன்றைக்கு ஜிஎஸ்டி வருவாய் மூலமாக வணிகர்களுக்கு இவ்வளவு, இந்த ஆறுகளை சீரமைப்பதற்கு, ஏரி குளங்களை சீரமைப்பதற்கு, எல்லா குளங்களையும் சீரமைக்கணும். தூத்துக்குடி மாவட்டத்தில் குளத்துல தண்ணி இல்லை நமக்கெல்லாம். தண்ணி மூணு மாசத்துக்கு தான் தாக்கு பிடிக்கும். இந்த மூணு மாசத்துக்கு அப்புறம் ஒன்பது மாசம் கோடை நம்ம சந்திக்கணும். அந்த கோடை என்பது வறட்சி, கடுமையான வறட்சி ஏற்படுத்திடும். இதற்கெல்லாம் மத்திய அரசு ஒரு சிறப்பு திட்டம் போட்டு இன்னைக்கு பெரிய பெரிய ஸ்கீம்லாம் மத்திய அரசு பணம் ஒதுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஏர்போர்ட்டுக்கு நாலாயிரம் கோடி அந்த முறையில பணம் ஒதுக்குறாங்க. ஆனா நீர் ஆதாரம் அன்றாட மக்களுக்கு தேவையான ஒன்று, ஆறுகளை இணைப்போம் என்று பிரதமர் அவர்கள் சொல்லியிருக்காருங்க. அதையெல்லாம் உடனடியாக போர்க்கால அடிப்படையில நீர் ஆதாரத்தை சேமித்து வைப்பதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துறோம். டெல்லிக்கே நேரடியாக சென்று நாங்கள் வலியுறுத்த இருப்பதாக தெரிவித்துக் கொள்கிறேன்.